மோட்டார் சைக்கிளில் வந்ததாக கூறப்படும் இனம் தெரியாத சிலரை புத்தளம் மணல் குண்டு பிரதேச மக்கள் பின்தொடர்ந்து சென்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இனம் தெரியாத நபர்கள் தம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக பிரதேசவாசிகள் கூறினார்கள் என அவர் தெரிவித்தார். அத்தகையதொரு சம்பவம் பதிவாகவில்லை என்ற போதிலும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரசாந்த் ஜாகொடி தெரிவித்தார். இதன்போது பிரதேசவாசிகள் இரண்டு மோட்டார் சைக்கிள்களை தீமூட்டியுள்ளனர். புத்தளம் பாலாவி சந்திக்கு அருகாமையில் இனம் தெரியாத நபர் என கூறி ஒருவரை சிலர் தாக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதன்போது குறித்த பகுதியில் கடமையில் இருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் அந்த நபரை தமது பொறுப்பில் ஏற்று மேலதிக விசாரணைகளுக்காக புத்தளம் போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிள்களில் சென்று கொண்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள்களை இனம் தெரியாத சிலர் தாக்கியுள்ளனர். காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக புத்தளம் வைத்தியசாலை போலீசார் குறிப்பிட்டனர். இதேவேளை பிரதேசத்தின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக மேலதிகமாக ராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் என் கே இளங்கோன் இன்று காலை புத்தளத்திற்கு வருகை தந்ததாக எமது செய்தியாளர் கூறினார். புத்தளம் போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றிய police constable W Navaratna Bandara என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். முப்பது வயதான இவர் நொச்சியாகம ராஜாங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார்.
சந்தேகத்துக்கிடமான நபர்கள் காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் அண்மை காலமாக அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான தகவல்கள் முதன்முறையாக ரத்தினபுரி ககவத்த பகுதியை மையமாக கொண்டு உருவாகின. சந்தேகத்துக்கிடமான நபர்கள் தொடர்பிலான கதைகளுக்கு முடிவுகள் எட்டப்படாது அவை வேறு பகுதிகளுக்கும் துரித கதையில் பரவின.
பிரதேசத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஏழு கொலைகளை முன்னிலைப்படுத்தி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் குறித்த பகுதிக்கு பலத்த பாதுகாப்பு வழங்குவதற்கான தேவை பாதுகாப்பு பிரிவுகளுக்கு ஏற்பட்டது.
பின்னர் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் தொடர்பில் ஹட்டன் பகுதியில் பதிவானதுடன் அவற்றினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர்.
சந்தேகத்துக்கிடமான நபர்களை தேடி பிரதேசவாசிகள் கூறிய ஆயுதங்களுடன் கிராமம் முழுவதும் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதை அடுத்து பிரதேசத்தின் பாதுகாப்பிற்கு விசேட அதிரடி படையினரை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
கடந்த பதினோராம் தேதி சம்மாந்துறை பிரதேச மக்கள் இவ்வாறான சம்பவம் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு போலீஸ் நிலையத்தின் மீது கட்பிரயோகம் நடத்தியுள்ளனர்.
போலீசார் குறித்த நபரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என பிரதேசவாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பின்னர் இவ்வாறான சம்பவங்கள் பொத்துவில் பகுதி வரையிலும் வியாபித்தன.
பொத்துவில் பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டதுடன் நிலைமையினை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். பின்னர் பிரதேசத்தில் போலீஸ் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டதை அடுத்து நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
திருகோணமலை கிண்ணியா பகுதி மக்களிடையே இவ்வாறான சந்தேகத்துக்கிடமான நபர்கள் காரணமாக அமைதியின்மை ஏற்பட்டது.
கிண்ணியா கடற்படை முகாமுக்குள் நுழைந்த சந்தேக நபரை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வலியுறுத்தி கடந்த பதினான்காம் தேதி கிண்ணியாவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதன்போது போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் உட்பட மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்தனர்.
கிழக்கு மாகாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவான நிலையில் முதற் தடவையாக நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை பகுதியில் இவ்வாறான சம்பவம் ஒன்று பதிவாகியது.
சந்தேகத்துக்கிடமான நபரை தேடி அப்துல் ஹமீத் வீதி, சங்கராஜ மாவத்தை உட்பட குறுக்கு வீதிகள் பலவற்றை இடைமறித்து மக்கள் அமைதியற்ற முறையில் செயற்பட்டமை தொடர்பிலான காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின.
ජනතාව බොහෝ වෙලාවට ඒගොල්ලෝ නීතිය ක්‍රියාත්මක එහෙම කරන්න බෑ.
எமக்கு போலீஸ் திணைக்களம் என்ற ரீதியில் பாரிய பொறுப்புள்ளது.
රටේ යම්කිසි නීති පද්ධතියක් තියෙනවා.
மக்கள் எதற்காகவும் அச்சமடைய தேவையில்லை.
ඒ ක්‍රියාත්මක විය යුතු ආකාරය.
முன்னர் தெரிவித்தது போன்று கிராமங்களில் உள்ள உங்கள் சொத்துக்களை சூறையாடுவதற்கு இவ்வாறான பொய்யான கதைகளை பரப்புகின்றார்கள்.
සම්පූර්ණයෙන්ම අසත්‍ය කටකතා මත තමයි මේ හුඟක් මිනිස්සු කලබල වෙලා.
எனவே இதற்கு அச்சமடைய வேண்டாம்.
ඇත්තට.